வணக்கம் Voice Of My Politics நேயர்களே, மீண்டும் பிரச்சாரத்தை துவங்குற ஐடியால இருக்கார் விஜய். குறித்த தேதியில அனுமதி வழங்க காவல்துறை மறுத்திருக்கு. வாங்க இதோட காரணம் என்னன்னு முழுமையா பார்க்கலாம். கரூர் சம்பவத்திற்கு பின் டிசம்பர் மாதத்தில் தன் பிரச்சாரத்தை சேலத்தில் துவங்கிய தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் முடிவு செய்துள்ளார். தவெக தலைவர் விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை ஒட்டி மக்கள் சந்திப்பு பிரச்சாரத்தை செப்டம்பர் மாதம் திருச்சியில் துவங்கினார். வாரந்தோறும் சனிக்கிழமை இரண்டு மாவட்டங்களுக்கு செல்லும் வகையில் வியூகம் வகுக்கப்பட்டது. திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களில் அவர் பிரச்சாரம் செய்தார். நாமக்கல் மற்றும் கரூரில் செப்டம்பர் இருபத்தி நாலில் விஜய் பிரச்சாரம் செய்தார். கரூரில் பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் பலியாகினர். இதையடுத்து தான் பிரச்சாரத்தை விஜய் தள்ளி வைத்தார். இந்த நிலையில் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி பிரச்சாரங்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்கும் பணியை தமிழக அரசு துவங்கியுள்ளது. இதற்கான வரைவு அறிக்கை வெளியிடப்பட்டு கட்சிகளின் ஒப்புதல் பெறப்பட்டது. தேர்தலுக்கு இன்னும் ஐந்து மாத அவகாசம் இருப்பதால் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்த வேண்டிய நெருக்கடி விஜய்க்கு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து டிசம்பர் முதல் தன் பிரச்சாரத்தை மீண்டும் துவங்க உள்ளார். இதுகுறித்து தவெக வட்டாரத்தில் கூறப்படுவது, சேலம், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் டிசம்பர் மாதம் விஜய் பிரச்சாரம் செய்ய உள்ளார். சேலத்தில் டிசம்பர் நாலாம் தேதி பிரச்சாரத்திற்கு அனுமதி கேட்ட நிலையில் திருக்கார்த்திகை, பாபர் மசூதி இடிப்பு தினம் ஆகியவற்றை காரணம் காட்டி போலீசார் அனுமதி வழங்கவில்லை. இது குறித்து தகவல் விஜய்க்கு தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து மாற்று தேதிகளை அவர் குறித்து கொடுத்துள்ளார். அந்த தேதியில் அனுமதி பெறும் முயற்சிகளை தவெக நிர்வாகிகள் மேற்கொண்டுள்ளனர். காலியான மைத மைதானத்தில் மேடை அமைத்து பிரச்சாரம் செய்யலாமா அல்லது அங்கு பஸ்ஸை நிறுத்தி பேசலாமா என விஜய் ஆலோசித்து வருகிறார். இம்முறை விஜய் பிரச்சாரத்திற்கு வருபவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் பணியில் தவெக தொண்டர் படையினர் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இதற்காக ஆயிரம் தொண்டர்களுக்கு ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரிகள் தலைமையில் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இவ்வாறு அக்கட்சி வட்டாரத்தில் கூறப்படுகிறது. இனிவரும் பிரச்சார கூட்டங்களில் விஜய்க்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நடந்தால் நமக்கும் மிக்க மகிழ்ச்சி தான். மேலும் அரசியல் செய்திகளுக்கும் பிற செய்திகளுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட சப்ஸ்கிரைப் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கத்தை கொடுக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.